நடிகர்களுக்கு ரசிகர்கள் தான் முகம் பார்க்கும் கண்ணாடி. அகத்தின் அழகு அதுதான் வல்லை. அப்புறம் எதுக்கு அது? அகத்தின் அழகு முகத்தை பார்த்தால் தெரியும். முகத்தோட அழகு கண்ணாடியை பார்த்தால் தெரியும். கண்ணாடியோட அழகு பின்பத்தை பார்த்தால் தெரியும். பின்பத்தோட அழகு ரசத்தை பார்த்தால் தெரியும். முகம் அழகா இருக்கா இல்லையா அப்படின்னு நம்ம கண்ணாடியை பார்த்தா தான் நம்ம முகம் நமக்கு தெரியும். அதே போல நடிகர்களுக்கு ரசிகர்கள் தான் முகம் பார்க்கும் கண்ணாடி. இப்படி போனா என்ன செய்யறது?
அம்மா போகாதீங்க, போனீங்கன்னா வழியில மொன்ன பாம்பு தான் கிடக்கும்.
மழை பெய்யுது பாவம். ஏன்னா எந்நேரம் வரைக்கும் தான் அந்த குளிரில் உட்காந்துருப்பாங்க. அப்படிங்கிறதுனால ஏன்னா விடாத மழை பிடிச்சாலும் நம்ம
அடாத மழை பெஞ்சாலும் விடாம நாடகம் நடக்கும்.
ஆமா அடாத மழை அப்படிங்கிறதுனால அந்த விடாம அந்த நிகழ்ச்சியை பார்க்கறதுனால ஏன் அப்படின்னா ஒரு நடிகர்களுக்கு ரசிகர்கள் அப்படின்னு இப்படி நடிகர்களுக்கு பார்க்கறதுக்கு ரசிகர்கள் இருந்தா தான் இந்த நாடகம் சிறப்பாக ஓடும். இப்படிப்பட்ட ரசிகர்கள் இருக்கிற வரைக்கும் என்றைக்கும் நாடகம் அழியாது, அழியவும் விட மாட்டார்கள். இருக்கட்டும், ரொம்ப நன்றி. இருந்துட்டாலும் இவர்களை வருவாங்க.
பாருங்க,
இவர்கள் வருவதற்கு முன்னால்
செவ்வரளி தோட்டத்துல அப்படியா நான் பூவெடுத்து
அப்படிங்கிறதுனால என்ன தெரியுமா சொல்ல வரேன்? உன்ன நம்பி நெத்தியிலே, உன்ன நம்பி நெத்தியிலே பொட்டு வச்சே மத்தியில மச்சம் பொட்டு வச்சே மத்தியிலே நெத்தியிலே பொட்டு வச்ச காரணத்தை புரிஞ்சுக்க ராசா, நான் விட்டு போன உதிர்ந்து போகு வாசனு ரோசா.
உண்ட நம்பி நெத்தியிலே
உன்ன நம்பி நெத்தியிலே பொட்டு வச்சே மத்தியில மச்சம் பொட்டு வச்சே மத்தியிலே நெத்தியிலே பொட்டு வச்ச காரணத்தை புரிஞ்சுக்க ராசா, நான் விட்டு போன உதிர்ந்து போகு வாசனு ரோசா. நீர் இருந்த மீனூருக்கும் நீ இருந்த நான் இருப்பேன், ஊரு கூட ஒண்ணு நம்பி இருக்குது ராசா. நீர் இருந்த மீனூருக்கும் நீ இருந்த நான் இருப்பேன், ஊரு கூட ஒண்ணு நம்பி இருக்குது ராசா. ஒன்னாரி எனக்கு நீ கண்ணாரி,
பொன்னாரி உனக்கு கண்ணாரி.
உன்னத்தான் எண்ணி இந்த கண்ணில் ஒரு சிந்து படித்தேனே, உன்னத்தான் காண கண்டு கண்ணு முழிச்சேனே. உன்ன நம்பி நெத்தியிலே உன்ன நம்பி நெத்தியிலே பொட்டு வச்சே மத்தியில மச்சம் பொட்டு வச்சே மத்தியிலே நெத்தியிலே பொட்டு வச்ச காரணத்தை புரிஞ்சுக்க ராசா, நான் விட்டு போன புதிர்ந்து போகு வாசன ரோசா. வீரத்தில கட்ட பொம்மை ரோசத்தில ஊமாத்தூர குணத்தில நீ ஒரு தேசிங்கி ராசா. வீரத்தில கட்ட பொம்மை ரோசத்தில ஊமாத்தூர குணத்தில நீ ஒரு தேசிங்கி ராசா. சிங்கந்தா எனக்கு நீ தங்கந்தா,
சிங்கந்தா நமக்கு தங்கந்தா.
சிங்கந்தா எனக்கு நீ தங்கந்தா. அந்த கதை அப்போ அது இப்போ நம்ம சொந்த கதை சொல்லு, மனசில சுட்டி வச்சு நெஞ்சுக்குள்ளே நில்லு. பொண்ண நம்பி நெத்தியிலே பொட்டு வச்சே நெத்தியிலே மச்சம் பொட்டு வச்சே நெத்தியிலே மத்தியிலே பொட்டு வச்ச காரணத்தை புரிஞ்சுக்க ராசா, நான் விட்டு போன உதிர்ந்து போகு வாசன ரோசா, நீ விட்டு போன உதிர்ந்து போகு வாசன ரோசா.